ஸ்ரீ குருப்யோ நமஹ. பலாதாஹிருஷ்ய மோகாயா மகாமாயா பிரயச்சதி. அந்த மகாசக்தியான மகா மாயையானவள் ஒரு பெரிய ஞானியை கூட மயக்கி மோகத்தில் ஆட்படுத்தி இந்த உலக பந்தத்தில் ஈடுபடுத்த வைக்கிறாள். இதிலிருந்தும் நாம் மீண்டு இறைவனை அடைய வேண்டும். நாம் சிந்தித்து செயல்பட்டு இறைவனை அடைய வேண்டும். இறைவனை அடைவதற்கு போதுமான சிந்தனைகளை பெற்று தேவையற்றவைகளை எடுத்துக்கொண்டு மற்றதை தள்ளி செயல்பட்டு இறைவனை அடைய வேண்டும். அந்த சிந்தனைகள் என்னென்னவென்று மனு கூறுகிறார், பார்ப்போமா? தன்னை போற்றி ஒருவன் தமக்கு பரிசளித்தானால் அதை ஏற்க வேண்டாம். அதை ஏற்றால் தனக்கு பரிசளித்தவனின் மீது பாசம் ஏற்படும். முக்தியின் வாயில் வரை சென்றவன் கூட ஜென்மபந்தத்தில் சிக்கிவிடுகிறான். சிறிதளவே உண்ண வேண்டும், ஏகாந்தத்தில் இருக்க வேண்டும், விஷயங்களில் ஈடுபடாமல் இந்திரியங்களை கண்காணிக்க வேண்டும். இந்திரியங்களை அடக்கி எவரிடமும் பாசமோ பகையோ இல்லாமல் எந்த உயிரையும் ஹிம்சிக்காமல் இருக்கும் ஒருவன் மோட்சத்தை அடைகிறான். தகாததை செய்வதாலும் தக்கதை செய்யாமல் விடுவதாலும் மனிதர்களுக்கு கிடைக்கும் நீச்ச ஜன்மங்களை பற்றியும் நரகங்களை அடைவது பற்றியும் நரகத்தில் அனுபவிக்கும் வேதனைகள் பற்றியும் சிந்தித்து நாம் செயல்பட வேண்டும். விருப்பமானவர்களுடன் ஏற்படும் பிரிவு, விருப்பமற்றவர்களுடன் ஏற்படும் உறவு, முதுமையால் வரும் துன்பம், வியாதியால் பீடிக்கப்படுதல் முதலான துன்பங்களை பற்றி சிந்தித்து நன்முறையாக செயல்பட வேண்டும். இந்த தேகத்தை விட்டு நீங்குதல், மீண்டும் கர்ப்பவாசம் செய்தல், எண்ணற்ற பற்பல பிறவிகளை எடுத்தல் முதலான துன்பங்களை பற்றி சிந்தித்து நாம் நல்லதையே செய்ய வேண்டும். சரீரம் பெற்ற ஜீவாத்மாக்களுக்கு அதர்மத்தால் கிட்டும் துக்கங்களையும் சுகத்தை அள்ளி வழங்கும் தர்மத்தின் பிரபாவத்தையும் பற்றி சிந்திக்க வேண்டும்.
அந்தர்யாமியாக இருக்கும் பரமாத்மாவின் சூக்ஷ்மமான ரூபத்தையும் அதை அறிய முடியாமல் போய் பாபத்தால் நரகத்தையும் ஈனப்பிறவிகளையும் எடுப்பதை குறித்து சிந்தித்து செயல்பட வேண்டும். எந்த ஆசிரமத்தில் இருந்தாலும், எந்த ஆசிரமம் என்றால் பிரம்மச்சரியம், கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன், சந்நியாசன் போன்ற எந்த ஆசிரமங்களில் இருந்தாலும் அதற்குரிய ஆடை அடையாளங்களோடு இருப்பது மட்டும் போதாது. இந்த வேடங்கள் தர்மத்துக்கு காரணமல்ல. தேத்தாங்கொட்டை தண்ணீரை தெளிவிக்கும். தேத்தாங்கொட்டை என்று அதன் பெயரை சொன்ன மாத்திரத்தில் தண்ணீர் தெளிந்து விடுமா? அதை நீரில் போட்டால்தான் அழுக்கு நீங்கி தெளியும். அவ்வாறே அந்தந்த ஆசிரமத்திற்குரிய அடையாளங்களை தரிப்பது மட்டும் போதாது. அந்தந்த ஆசிரம கட்டுப்பாடுகளுடன் எல்லோருக்கும் நன்மை செய்து வாழ வேண்டும். எல்லா பிராணிகளின் உயிரையும் காப்பதற்காக இரவிலும் பகலிலும் தனது உடலுக்கு கஷ்டமாக இருந்தாலும் பூமியை பார்த்தபடியே நடக்க வேண்டும். இரவிலோ பகலிலோ ஒருவர் அறியாமல் பிராணிகளுக்கு தீங்கு செய்துவிட்டால் அதற்கு பரிகாரமாக அந்த தவறுக்குரிய பிராயச்சித்தம் அல்லது பிராணாயாமங்கள் செய்து பாவத்தை போக்கிக் கொள்ள வேண்டும். வியாகத்தி மந்திரத்தோடு சேர்ந்த பிரணவத்தோடும் சேர்ந்து விதிமுறைப்படி பிராணாயாமங்கள் செய்ய வேண்டும். அதுவே மேலான தவம் என்பதை அறிய வேண்டும். நெருப்பிலிட்டு உலோகங்களை ஊதும்போது அவற்றின் மாசுகள் அகன்று விடுவதைப் போன்று பிராணாயாமங்களால் இந்திரியங்களில் ஏற்பட்ட தோஷங்கள் எரிந்து சாம்பலாகும். எனவே ஒருவன் மோட்சத்தை நாடுபவன் பிராணாயாமத்தால் தனக்கு ஏற்பட்ட தோஷங்களை போக்கிக் கொள்ள வேண்டும். பரமாத்மாவை தியானம் செய்வதால் பாவங்கள் தொலையும். விஷய சுகங்களில் ஈடுபடாமல் இந்திரியங்களை அடக்குவதால் விஷயங்களுடனான பந்தம் நீங்கும். ஆகவே மேற்படியான தகவல்களையும் சிந்தனைகளையும் சிந்தித்து நல்லவைகளையே செய்து நாமும் இறைவனை அடைய வேண்டும் என்று இறைவனை நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நாராயண நாராயண நாராயண.